One2one ஆன்மீக நேயர்களுக்கு தாரண்யாவின் அன்பு வணக்கங்கள். கடந்த நிகழ்ச்சியில அஸ்தம் நட்சத்திரத்தின் பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில சித்திரை நட்சத்திரத்தின் பலன்களை பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தின் பலன்களை பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சித்திரை நட்சத்திரக்காரங்கனாலே ஏற்றத்தாழ்வு பார்க்காம ஏழை பணக்காரங்க பார்க்காம சமமாக பழகுவாங்கன்னு சொல்கிறாங்களா சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து செவ்வாயோட நட்சத்திரம் இல்லையா? செவ்வாயோட நிறமே சிவப்பு தானே. சிவப்பு தானே புரட்சியோட அடையாளம். புரட்சியோட அடையாளம் தானே கம்யூனிஸ்ட்டு தானே. கம்யூனிஸ்டுனால எல்லாரும் பாரபட்சம், யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை இல்லையா? அது மாதிரி செங்கொடின்னு சொல்கிறோம்ல, சிவப்பு கொடிங்கிறது அப்படி தானே. எல்லாருமே தொழிலாளர்கள் தான். முதலாளின்னா எல்லாரும் முதலாளிகள் தான். இங்கே முதலாளின்னு தனி வர்க்கம் கிடையாது, தொழிலாளின்னு ஒரு வர்க்கம் கிடையாது, உயர்ந்தவர்கள்னு கிடையாது, தாழ்ந்தவர்கள்னு கிடையாதுல்ல. அப்போ சித்திரை நட்சத்திரத்தோட சிந்தனை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு அவங்க கம்யூனிஸ்ட்டு இந்த மாதிரி பொது உடைமைவாதிகளாக இருந்தாலும் இல்லாட்டியும் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் சமமாக தான் பார்ப்பாங்க. பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்கள்ட்ட பல்ல இழிச்சிட்டு நிற்க மாட்டாங்க. ஏழைங்கிறதுனால அப்படி எட்டி தள்ளவும் மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பார்வையில் எல்லாரும் ஒன்று தான். அதே போல் பார்த்திங்கன்னா சில ஏழைகளுக்காக பறிஞ்சிக்கிட்டு பணக்காரர்களை பகைச்சிக்கக்கூடிய கேரக்டர்கள் கூட அவங்களுக்கு இருக்கும். அது வந்து சித்திரை நட்சத்திரத்தோட அது மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. அதாவது அவங்க வந்து எப்போதுமே ஒருத்தவங்கள ஏதோ ஒரு காரணம் காட்டி யாரையும் உயர்த்தவும் கூடாது, யாரையும் தாழ்த்தக்கூடாது. மனித பிறப்பில் எல்லாம் சமம் தானே. சூழ்நிலைகள் வந்து சில பேரை கஷ்டப்படுத்தி வச்சுருக்கலாம், சில பேரை நல்ல நிலையில் வச்சுருக்கலாமே தவிர அது நிரந்தரம் இல்லை. அதில் வந்து அவங்க ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தை பொதுவாக பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காரியத்தை செய்யும்போது இந்த காரியத்தினால நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், ஆதாயம் இல்லாமல் ஆற்றை கட்டிட்டு இறைக்க முடியாதுல்ல. ஆனால் இவங்களை பொறுத்தவரையில் சுயநலத்துக்காக ஒரு காரியத்தை செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அவங்களோட நலம் மட்டும் அதில் அடங்கியிருக்காது. மற்ற ஏதோ ஒரு மக்கள் மற்ற ஒரு 4 பேரோடையும் அவங்களுக்கும் அதில் ஏதாவது பெனிஃபிட் இருந்தால் தான் இறங்கி செய்வாங்க. இதுதான் சித்திரை நட்சத்திரத்தை பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, அதுதான் ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு அவங்கள்ட்ட இருக்காது. எல்லாரும் சமமாக நடத்தணும், அதே மாதிரி அவங்களும் நடத்திக்கணும். சித்திரை நட்சத்திரத்தை பற்றி ஆன்லைனில் சொல்லுங்கன்னா, இவங்க யாரையும் மிதிக்க மாட்டாங்க, யாருக்கிட்டையும் மிதிப்படவும் மாட்டாங்க, சுயமரியாதையும் இழக்க மாட்டாங்க, யாருடைய சுயமரியாதையும் இழப்பதற்கு காரணமாக இருக்க மாட்டாங்க. இதுதான் சித்திரை நட்சத்திரம். இப்போ சித்திரை நட்சத்திரத்தை பற்றி சொல்லுவோம். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே இது வந்து செவ்வாயோட நட்சத்திரம்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டோம். இந்த சித்திரை நட்சத்திரத்தோட 2 பாதம் வந்து கன்னி ராசியில் இருக்கும். அப்போ செவ்வாய்ங்கிறது வீரத்துக்கும் முரட்டுத்தனத்துக்கும் அந்த வீரியத்துக்கும் உரிய ஒரு நட்சத்திரம். அது புதன் வீட்டில் இருந்ததுன்னா வீரமும் இருக்கும், புத்திசாலித்தனமும் இருக்கும் இல்லையா? அப்போ வந்து கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல எதையும் அளவுக்கு அதிகமான தைரியம், வீரியம், அதோடு தாண்டி ஒரு புத்திசாலித்தனம் உண்டு. மீதி 2 பாதம் சித்திரை நட்சத்திரத்தோட 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் துலாம் ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரம் எப்படின்னா, இதுவும் வந்து அளவுக்கு அதிகமான தைரியம், வீரியம் இருக்கும். அதை தாண்டி ஒரு கலை நயமும் நேர்த்தியும் இருக்கும். இது எப்படின்னா மாடலிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சித்திரை நட்சத்திரத்துக்கு பேரே மாடலிங்னு ஒன்று உண்டு. அப்போ மாடலிங்குன்னால எப்படி இருப்பாங்க? எல்லாரும் அழகாக தான் இருப்பாங்க, எல்லாரும் சுமாராக தான் இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. மாடலிங்னு வரும்போது அந்த இடத்துல ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, அப்படி நடக்கிறது ஒரு அழகு, அந்த ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு வந்தாங்கன்னா ஒரு அழகு, இதுதான் நீ நடந்தால் நடை அழகுன்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தோட ஒரு ஒரு அசைவுமே அழகு தான். இது வந்து எல்லாருக்கும் இருக்குதான்னு கேட்காதீங்க, பெரும்பாலானவர்கள் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ புதன் கன்னிராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்க நல்ல கல்விமான்களாகவும் சற்று பொறுமை உள்ளவர்களும் இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரம் வந்து துலாம் ராசியில் பிறந்தாங்கன்னா அழகும் கலை நேர்த்தியும் இருக்கும். அதை தாண்டி யாரும் நம்மளை கட்டுப்படுத்த முடியாது, கமாண்டிங் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கும்ல, இதுதான் வித்தியாசம். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு பொண்ணோ பையனோ பிறந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்க வந்து கன்னிராசி சித்திரை நட்சத்திரமாக இருந்தாங்கன்னா அடிக்கடி சண்டை போடுவாங்க, கோவிச்சுக்குவாங்க. அப்புறம் திரும்ப 10 நிமிஷம் கழித்து திரும்பவும் நார்மலாக எல்லாரோடையும் பேசிக்குவாங்க. இதே துலாம் ராசியாக இருந்ததுன்னா யாருக்கிட்டையாவது சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் உள்ள நிலவரம் வேறு, வெளியில் யார்கிட்டையாவது சண்டை போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட திரும்ப பேச மாட்டாங்க. இப்போ புரியுதா? உறுதியாக நிற்கும், அது சண்டை போடுறதுலேயும் உறுதியாக நிற்கும். அதனால் இந்த சித்திரை நட்சத்திரத்தோட கேரக்டர் இப்படி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. எப்படின்னா வாழ்க்கையில் வந்து பல்வேறு மனிதர்களை பல்வேறு சந்தர்ப்பங்களை சந்திச்சிருப்போம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா பிரிந்தவர்கள் எல்லாம் மீண்டும் சேருவார்கள். இந்த ரீயூனியன் அப்படின்னு சொல்கிறோம்ல, காலேஜெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா படித்தவங்க 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சேர்ந்து ஒரு மீட் நடத்துகிறாங்கல்ல, அது மாதிரி இவங்க வாழ்க்கையில் இவங்களை விட்டு பிரிந்து போனவர்கள், ஏதோ ஒரு காரணத்தினால இவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்தவங்க, இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா பின்னாடி ஏதோ ஒரு காரணத்தில் திரும்ப சந்திப்பாங்க, சேருவார்கள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இது வந்து சித்திரை நட்சத்திரத்தோட ஒரு முக்கியமான குணம். அழகு இருக்குது, அறிவு இருக்குது, நல்ல படித்தவர்களாக இருப்பாங்க. உயர் பொறுப்புகளில் உட்காரும்போது நம்ம சொல்லுவோம்ல, இந்த நாற்காலியில் அவங்க உட்கார்றதுனால அந்த பதவிக்கு ஒரு பெருமைன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ சித்திரை நட்சத்திரம் வந்து உயர் பொறுப்பில் உட்காந்ததுன்னா அந்த பொறுப்புக்கு அவங்க வந்து அதுக்குரிய அந்த கண்ணியத்தை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. வெளியில் எப்படி வேணாலும் இருக்கலாம், இந்த போஸ்டிங்க்கு இந்த நாற்காலிக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, இந்த பெருமையை நம்ம சிதைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து அவங்கள்ட்ட இருக்கும். அப்புறம் துலாம் ராசியில் இருக்கும்போது அதை தான் சொல்கிறாங்க. இந்த துலாம் ராசிங்கிறது தராசு இல்லையா? அப்போ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திரம் வந்து கொஞ்சம் நீதி நேர்மையை ரொம்ப கடுமையாக இருக்கணும், டிசிப்ளினாக இருக்கும். 9 மணிக்கு ஆஃபீஸ்னால் 9க்கு வந்துடணும், 9:05க்கு வரக்கூடாது, 8:55க்கு வேணாலும் வரலாம். அதே போல் முடிகிறவங்க கூட வேலையை முடிச்சுட்டு தான் போகணும். இடையில வந்து இப்படி போகிறது வர்றது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நாம் டிசிப்ளினாக இருந்தால் தான் நமக்கு கீழே உள்ளவங்க டிசிப்ளினாக இருப்பாங்க. அதை வந்து அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துக்குரிய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி. இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்குது இல்லையா, இதுக்கு வந்து ஒரு உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ட்யூஷன் சொல்கிறாங்கல்ல, எனக்கு அப்பப்போ இன்ட்யூஷன் தோணுதுன்னு சொல்லிட்டு.
இது சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து இயல்பாக இருக்கும். இந்த இன்ட்யூஷன் தோணுது அப்படிம்பாங்கல்ல, இவங்க சொல்லுவாங்க எனக்கு இப்படி கனவுல தோன்றுச்சு, எனக்கு இப்படி மனசுக்குள்ளே தோணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் போகிற வர்றவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க தானே அப்படின்னு விட்டுடுவாங்க. சில காலம் கழித்து பார்த்தீங்கன்னா இவங்க உள்ளுணர்வுகளில் தோன்றி அந்த சொல்கிற விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பின்னாடி நடக்கும். என்ன அவங்களுக்கு மட்டும் இந்த ஏன் அந்த சக்தி கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசித்து பார்ப்போம். இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு, இது கும்பராசிக்கு தான் நிறையா உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கும்பராசிக்கு ஈக்குவலாக இந்த சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கும் அந்த பவர் இருக்குது, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கும் அந்த பவர் இருக்குது. அப்போ உள்ளுணர்வில் சொல்லுவாங்க, நீ அங்கே போகாத, போனோன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாட்டிக்குவாங்க. இல்லை இது மாதிரி நடக்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது, இப்படி தான் நடக்கும் பாரும்பாங்க, அதே மாதிரியே நடக்கும். இதில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். இந்த உள்ளுணர்வுகளால் உந்தப்படுபவர்கள், உள்ளுணர்வுகளால் பின்னால் நடக்கக்கூடிய காரியங்களை முன்கூட்டியே சொல்கிறவர்கள், இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியாது. இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு. அதனால் என்ன சொல்லுவாங்க, ஒரு தெய்வீக சக்தி அவங்கள்ட்ட இருக்கிறதா நம்ம நம்புவோம். அது அப்படி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை வந்து எளிதாக கிரகிக்கக்கூடிய பவர் சித்திரை நட்சத்திரத்துக்கும் உண்டு. அப்படி நாம் அதை எடுத்துக்கணும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அவங்களுக்கு பேர் வைக்கும்போது அந்த பேரோட முதல் எழுத்து வந்து பே பா ரா ரி அப்படிங்கிற மாதிரி வைப்பாங்க. நட்சத்திரமே நமக்கு என்னன்னு தெரியலன்னா கூட அவங்களுடைய பெயர்கள் வந்து முதல் எழுத்து இந்த எழுத்துக்களில் பே பா ரா ரியில் ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கும் அந்த சித்திரை நட்சத்திரத்தோட ஆதிக்கம் தான் மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து என்ன லோகோவை பயன்படுத்தலாம்னா முத்து. முத்து எப்படி இருக்கும், கடலில் இருக்கு இல்லையா அந்த முத்து, அது மாதிரி ரத்தின கற்கள், இது ரெண்டுமே வந்து ஏன்னா அதோட தோற்றம் அப்படி இருக்குன்னு சொன்னதுனால இதை வந்து அவங்க அந்த நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லோகோவை பயன்படுத்திக்கலாம். அந்த லோகோவை பயன்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிறது தான், இது வந்து சித்திரையோட நட்சத்திரங்கிறதுனால அவங்களுடைய லக்கணத்துக்கு இந்த செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் இதை பயன்படுத்திக்கலாம், இல்லாட்டி பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சித்திரை நட்சத்திரத்தோட அதிதேவதை வந்து சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் வந்து பெருமாள் கோயிலில் பார்க்கலாம். அதனால் சக்கரத்தாழ்வார் தான் அதிதேவதை. விஸ்வகர்மாவும் சொல்லலாம். விஸ்வகர்மாங்கிறது வந்து தேவர்களுக்கான அந்த அரண்மனைகள், அந்த இல்லங்களெல்லாம் அமைத்து கொடுக்கிறவர் அப்படிங்கிறது அவர் ஒரு தேவர், அதையும் கூட வழிபடலாம். சித்திரை நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வந்து வில்வ மரம். உரிய பூ அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்குரிய செண்பகம்தான். இதற்குரிய சித்திரை நட்சத்திரத்துக்குரிய விலங்கு வந்து ஆண் புலி, பறவை வந்து மரங்கொத்தி. இதுக்கு வந்து எதுவும் தொல்லை பண்ணக்கூடாது. மரங்கொத்திக்கு போய் தொல்லை பண்ண முடியுமோ? அது மேலே எங்கேயாவது இருக்கும். மரத்தை வெட்டி அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டிங்கன்னா அது கூடு பாதிக்கப்படும் போது அதனால் நமக்கு பாதிப்பு வரும். புலியை போய் நம்ம கிட்டவே நெருங்க முடியாது. அதனால் அதுவும் ஆண் புலியை, அதை பற்றி நம்ம யோசிக்கவே வேணாம். எங்கேயாவது வண்டலூர் ஜூ இந்த மாதிரி விலங்கியல் பூங்காக்களில் பார்த்தா கூட பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் அது நம்மளை காலி பண்ணிடும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்களை பற்றி பார்த்துட்டே வரும்போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் வந்து புன்னாக்கீசர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. புன்னாக்கீசரோட ஜீவ சமாதி எங்கே இருக்குங்கிறத யாராலும் உறுதியாக சொல்ல முடியல. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு இடத்த குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக சித்தர்கள் வந்து பூஜை புனஸ்காரங்களை ஏற்கிறதில்ல, அவங்க ஞான மார்க்கத்தை விரும்புறதுனால உங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் நட்சத்திர தினத்தன்னைக்கோ இல்லை உங்கள் பிறந்த நட்சத்திரம் வர்ற நாள் அன்னைக்கோ புண்ணாக்கீசரை மனதால் தியானித்து வழிபடுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய கடவுள் கோயில் அப்படிங்கிறது மதுரைக்கு அருகே குருவித்துறை அப்படிங்கிற ஊரில் சித்ராத வல்லப பெருமாள் அப்படிங்கிற கோயில் வந்து இவங்க வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வமாக இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தங்களோட அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்கு வஸ்திர தானம் அப்படிங்கிறான். வஸ்திரம்னா ஒன்றும் இல்லை, ஆடை தானம். அப்போ நல்ல ஏழை மாணவர்களுக்கு இல்லை வந்து இந்த ஆதரவற்றோர் இல்லங்களில் இருக்கிறவங்களுக்கு ஆடைகள்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க நட்சத்திர தினத்தன்னைக்கோ இல்லை அவங்களுடைய பிறந்த நாள் அன்றைக்கோ வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மனசுபூர்வமாக ஒரு ஆசி கிடைக்கும் இல்லையா, அது வந்து இவங்களுக்கு நல்லதாக இருக்கும், இவங்களோட வளர்ச்சிக்கு உதவும், வாழ்க்கையில் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்டை காலத்து ஜோதிட நூல்கள்லாம் கூறுது. அதனால் இதனால் எந்த பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி தானே செய்ய சொல்கிறாங்க, அது செய்கிறது நல்லது தான்.
சித்திரை நட்சத்திரத்தை பற்றி இந்த தகவல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில சித்திரை நட்சத்திரத்தின் பலன்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சுவாதி நட்சத்திரத்தின் பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.